G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. போன காணொலியில் seshathiri சுவாமிகள் கல்யாணம் நடக்காமல் போனதுக்கு ராமசாமி அவருடைய சித்தப்பா ராமசாமி ஜோசியரே காரணமாக இருந்தார், ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தார்னு சொல்லி முடிச்சிருந்தோம். அது ஏன்றதை இப்போ காமக்கோடி சாஸ்திரிகளுடைய மரணத்துக்கு பிறகு, அதாவது வரிசையாக அப்பாவுடைய மரணம், அதன் பிறகு அவருடைய சிறிய பாட்டனாருடைய மரணம், வரிசையாக துக்க சம்பவங்களை சந்திச்சுக்கிட்டே வராங்க. seshathiri சுவாமியோட அப்பா வரதராஜரோட கூட பிறந்தவங்க மூணு பேர், அவங்க மொத்தம் நாலு பேர். அவங்க யாருன்னா லக்ஷ்மி அம்மா முதல்ல மூத்தவங்க, அதன் பிறகு seshathiri சுவாமியோட அப்பா வரதராஜர், மூன்றாவது ராமசுவாமி, நான்காவது வெங்கலட்சுமி. இப்போ யார் இங்கே கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னா ராமசுவாமி ஜோசியர், அவருடைய மனைவி கல்யாணி, அதன் பிறகு இவங்க தத்து பிள்ளைய எடுத்த நரசிம்மர், அதாவது seshathiri சுவாமிகளோட தம்பி, அதுக்கப்புறம் seshathiri சுவாமிகள், பிறகு மரகதம்மா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வெங்கலட்சுமி அவங்க வீட்டுக்கு வராங்க, அதாவது seshathiri சுவாமியோடைய சிறியாத்த. அப்போ இவங்கெல்லாம் வந்து வரவேற்கிறாங்க. அதன் பிறகு தனிமையில் seshathiri சுவாமி அம்மா கிட்ட, மரகத அம்மா கிட்ட, காகினி தேவி இப்போ வளர்ந்து பெரியவளாயிட்டா, அவளுக்கு வந்து நம்ம சேஷாத்திரியை கட்டி வச்சிருவோமா அப்படின்னு கேட்க மரகதம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா seshathiri சுவாமி மேலே வந்து எல்லாருடைய கண்ணும் விழ ஆரம்பித்த நேரம் அது. அவர் சாஸ்திரங்களில் சிறந்து விளங்குறாரு, வேத மந்திரங்களை அப்படி ஓதுறாரு. அதே நேரம் அவர் அழகுலையும் கந்தர்வ மாதிரி இருக்கார். அதனால் வந்து எல்லார் கண்ணும் அவர் மேலே விழ ஆரம்பித்த நேரம். அப்பெல்லாம் வந்து இள வயதிலே கல்யாணம் பண்ணிடுவாங்க இல்லையா? அதனால் கல்யாணம் வந்து தன்னுடைய பையனுக்கு விரைந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு நினப்பில் இருந்த நேரம் அவங்க கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து கேட்குறாங்க. சரின்னு சந்தோஷமாக ஒத்துக்கிறாங்க. சரி சின்னண்ணா வரட்டும், வந்த பிறகு அவர்கிட்டே வந்து அவர் வீட்டில் இருக்கும்போது நான் கேட்டுடுறேன் அப்படின்னு வந்து மரகதம்மா கிட்ட சொல்கிறாங்க. இவங்க சரின்றாங்க. இப்போ வந்து seshathiri சுவாமியை தவிர்த்து மற்றவரை மற்றவங்க எல்லாம் வீட்டில் இருக்கும்போது பட்டுன்னு வந்து ஒரு தேங்காயை உடைச்ச மாதிரி பட்டுன்னு வந்து வெங்கலட்சுமி கேட்டுறாங்க காகினி தேவிக்கு, கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சேஷாத்ரிக்கு தான் கல்யாணம் பண்ணி கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்ன சொல்கிறீங்க, உங்கள் ஜோசியம் என்ன சொல்லுதுன்னு அவங்க யதார்த்தமாக கேட்குறாங்க. எல்லாரும் எதிர்க்கையும் கேட்குறாங்க. ஆனால் ராமசாமி ஜோசியர் டக்குன்னு வந்து உடனே, கல்யாணமா? யாரு? சேஷாத்ரிக்கா? அவன் சாமியாரா போகிற யோகம் எல்லாம் அவனுக்கு இருக்கு, அவனுக்கு எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்? அவன் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டான், அவன் ஞானியால போறான் அப்படின்னு பட்டுன்னு சொன்ன உடனேயும் எல்லாருக்கும் ஷாக்கு. இதை வந்து அவரு வெளிப்படையா உடைச்சு சொல்லியிருக்க தேவையில்ல, தன்மையா தனியா கூப்பிட்டு கூட சொல்லியிருக்க. ஆனா யதார்த்தமா அவரு வேகமா சொல்லிடுறாரு. இது வேகமா சொன்ன உடனேயும் எல்லாருக்கும் ஷாக்கு. ஐயோயோ, என்னோட மைத்துனர் வந்து என் தலையில கல்லை தூக்கி போட்டாரு அப்படின்னு மரகதமா அலறிய அலறி சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. சாயந்தரமா seshathiri சுவாமி வர்றார். வரும்போது இவங்க வந்து தலைவரி கோலமா இருக்காங்க, ஒரு மாதிரி ஒரு சோகமா இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, சித்தப்பா இப்படி சொல்லிட்டாருப்பா அப்படின்னு வந்து அவங்க வந்து அழுகையும் சோகமா சொல்றாங்க. சொன்ன உடனேயும் ஒரு seshathiri சுவாமி சமாதானப்படுத்தி, அம்மாவை சமாதானப்படுத்தி, அவர் என்ன உள்ளதானே சொல்லியிருப்பாரு, எதுக்கு வந்து நீங்க வந்து கவலைப்படுறீங்க அப்படின்னு அவர் வந்து சமாதானப்படுத்துறாங்க. வெங்கலட்சுமியும் சரி அண்ணனே இப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா seshathiri சுவாமிகளோட சித்தப்பா ராமசாமி ஜோதிடத்துல பெரிய வித்வான், அதனால அவர் சொல்லிட்டாருன்ற வருத்தம் தான் வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் போட்டு தாக்கிடுச்சு. சரி, அப்படிதான் என்னதான் இருந்தது seshathiri சுவாமியோட ஜாதகத்துல? seshathiri சுவாமி தனுசு லக்னம், ரெண்டுல புதன், செவ்வாய், சூரியன், கேது, மூணுல சுக்கிரன், அஞ்சுல குரு, எட்டுல ராகு, பதினொன்னுல சந்திரன், சனி பன்னெண்டுல. இப்ப ஏழாம் இடத்துக்குரிய அதிபதி, ஏழாம் இடம் தான் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல மனைவி, திருமணம் இதெல்லாம் குறிக்கிற இடம் தான். அந்த ஏழாம் இடத்துக்குரிய அதிபதி புதன் உச்சம் பெற்ற செவ்வாயோடையும் கேதுவோடையும் சூரியனோடையும் கூடி அந்த இடத்துக்கு, அதாவது ஏழாம் இடத்துக்கு எட்டுல மறைஞ்சு போச்சு. அந்த பாவத்துக்கு எட்டுல மறைஞ்சு போச்சு. அதுவே திருமணம் இல்லைன்றதுக்கு ஒரு காரணமாயிடுச்சு. அந்த ஐந்தில் குரு விளங்குச்சுன்னா, ரமண மகரிஷி கூட ஐந்தில் குரு, அதனாலதான் பெரிய ஞானியானார். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அந்த ஐந்தில் குருன்ற சம்பந்தம் இருந்தது. அதாவது அவருடைய பூர்வ புண்ணியத்துக்கு, பூர்வ புண்ணிய அதிபதிக்கு குருவோட பார்வை இருந்தது. பொதுவா ஒரு பெரிய ஞானி ஒருத்தர் உருவாகணும்னா ஜாதகத்துல ஐந்துல குரு இருக்கணும், அல்லது ஐந்தாம் இடம் குரு பார்வையை பெறணும், இல்லைன்னா ஐந்தாம் இடத்து அதிபதியான அந்த கிரகத்துக்கு குருவோட சம்பந்தம் ஏற்படணும். இல்லை குருவோட பார்வையாவது அந்த ஐந்தாம் இடத்து அதிபதிக்கு அந்த குருவோடைய சுப பார்வையாவது உருவாகணும். அந்த ஐந்தாம் இடத்தை சுற்றியே வந்து இந்த குருவும் அந்த ஐந்தாம் இடமும் அவ்வளோ முக்கியமான இடம். ஏன் முக்கியமான இடம்னா, ஐந்தாம் இடம் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை குறிக்கிற இடம். ஒருத்தர் ஞானியாக வந்து இந்த பிறவியில் மாறுறான்னு வச்சுங்க, அதெல்லாம் வந்து இந்த பிறவியில் தீர்மானிக்கப்பட்டதா இல்லை. பல்வேறு பிறவிகளில் அவங்க வந்து இறைவனை வணங்கி தொழுது ஒரு பிறவி வந்து வாய்க்கும். அது பழுத்து போன பிறவி. அது இறைவன் கீழே விழுந்து இறைவன்கிட்ட போய் சேர்ந்துடும். பழுத்த பழம் மரத்தில் தங்காது. அப்படியான ஒரு ஜாதகம் அமையும் போது அதில் குடும்பஸ்தானமும் மனைவி ஸ்தானமும் தாம்பத்திய ஸ்தானம் எல்லாமே பாதிக்கப்பட்டு தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு ஞானியாக மாறக்கூடிய ஒரு தன்மையை கொண்டிருக்கும். இதை வந்து ராமசுவாமி ஜோசியர் பிரமாதமாகவே கணிச்சிட்டார். வெங்கலட்சுமியும் கிளம்பி போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காகினி தேவிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கிறதா வெங்கலட்சுமியும் ஒரு ஓலை அனுப்புகிறாங்க. அவசியம் எல்லாரும் வந்து கல்யாணத்தில் கலந்துங்கன்னு. பிராமண வீட்டு குடும்பத்துடைய திருமணம்லாம் நாலஞ்சு நாள் விமரிசையாக நடக்கும். பேருக்கு வந்து ஒரு நாள் கலந்துக்கிட்டு திரும்பி வந்துடுறாங்க மரகதம்மா. ஆனால் அதன் பிறகு அவங்களுக்கு மனசை விட்டு போச்சு. சாப்பிடாம உபவாசம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இறைவனுக்கு வந்து வேண்டிக்கிட்டு உபவாசம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவே பழக்கமாக ஆக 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 உடம்பு வந்து சத்து இழக்குது. சத்து இழந்து ஒரு கட்டத்தில் அவங்க படுத்த படுக்கையாக ஆயிடுறாங்க. இப்படி படுத்த படுக்கையாக ஆன பிறகு ஒரு நாள் திடீர்னு seshathiri சுவாமியை கூப்பிட்டு அவங்க அப்பா என்ன சொன்னாரோ அதே மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இரவு பொழுது நான் தாண்டது கஷ்டம்னு நினைக்கிறேன், நான் seshathiri நான் வந்து போயிடுவேன், அண்ணாமலையாரை வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மார்பு மேலேயே சாஞ்சு உயிரை விட்டுறாங்க. அம்மாவுடைய இறப்பு அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. அப்பா மேலே எவ்வளவு பாசமோ அதை விட பன்மடங்கு பாசம் அம்மா மேலே இருந்தது. அதனால் வந்து அவரால் தாங்கிக்கவே முடியல அந்த இறப்பை. தினசரி இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஜபம் பண்ணுற தன்மை ஏற்படுது. ஜபம்னா இப்படி அப்படி இல்லை, உபநிஷத்துல ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டா அதை வந்து ஒன்றரை லட்சம் தடவை ஓதுறது. முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார். யாராவது போய் என்ன seshathiri பண்ணுறேன்னா ஜபம் பண்ணுறேன்.
இந்த மந்திரத்தை ஓதுறேன் அப்படின்னு வரான். ஆயிடுச்சு, லட்சம் ஆயிடுச்சு, இன்னும் அரை லட்சம் தாண்டணும்னு வரான். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னா, ஜபம் பண்ண பண்ண கர்மா அழியும், நம்ம கர்மாலாம் அழிஞ்சிரும் தெரியுமோ அப்படின்னு வரான். இப்படி வந்து போயிட்டு இருக்கிற க கட்டத்தில் அவர் கோவிலில் தியானம் பண்ணுறது, எங்கே உட்காந்தாலும் தியானம் பண்ணுறதுக்கு உட்காந்துருவார். ஆனால் கோவில்லையும் தெரிஞ்ச ஊர் இல்லையா, எல்லாரையும் தெரியும் அவருக்கு. அதனால் வந்து விசாரிக்கிறது போகிறது வர்றதுன்னு அவருக்கு வந்து நிறைய இடையூறுகள் இருந்துக்கிட்டே இருந்தது. அவர் தியானம் பண்ணுறதுக்கும் ஜபம் பண்ணுறதுக்கும் இடையூறு இல்லாத ஒரு இடம் ஒன்றை தேர்ந்தெடுத்தார். அது சுடுகாடு, ஈசன் உரையிற இடம். அந்த இடத்த தேர்ந்தெடுத்து இரவானா அங்கே போயிடுவார். விடிய காலில் திரும்பி வந்துடுவார். இது யாருக்கும் தெரியாமல் இந்த ரகசியமாக இந்த சுடுகாட்டு தியானம் நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த சுடுகாட்டு தியானத்தால் கடைசியில் அவர் தன் வீட்டையே இழக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானார். அது ஏன்றதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ seshathiri சுவாமிகள் திருவடிக்கே.